இந்தியா கூட்டணி கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர்கள் கூட்டம் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நேற்று புகை குண்டு வீசப்பட்ட நிலையில் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். புகை குண்டு வீசப்பட்டது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் அளித்துள்ளன. இந்நிலையில் இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர்களின் கூட்டம் டெல்லியில் இப்பொழுது தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நேற்று புகைக்குண்டு வீசப்பட்ட நிலையில் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். புகைக்குண்டு வீசப்பட்டது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் வழங்கியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இந்தியா கூட்டணி கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர்கள் கூட்டம் தொடங்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இந்த புகைகுண்டு வீச்சு சம்பவம் தொடர்பாக விவாதிப்பதற்காக தற்போது இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டம் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேனுடைய அறையில் தொடங்கி இருக்கிறது. பல்வேறு கட்சிகளினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக சார்பாக TR Balu, Tiruchi Siva உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை எழுப்புவதற்காக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாதுகாப்பு குறைபாடு என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அலுவலர்களுக்கும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தாக்குதலுக்கு பிறகு அதே நாளில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அச்சுறுத்தல் என்று நோட்டீஸில் அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக விவாதம் நடத்தப்பட வேண்டும், உள்துறை அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். இதே போன்று இந்த விவகாரம் தொடர்பாக அரசு அமைப்புகள் விசாரணை நடத்தினால் உரிய முறையில் விசாரணை நடைபெற வாய்ப்பில்லை. ஆகவே நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்த இருக்கிறார்கள். ஏனென்றால் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை ஒரு மிகப்பெரிய சம்பவமாக கருதாமல் மிக எளிதாக எடுத்துக்கொள்ளும் போக்கை ஒன்றிய அரசும் பாஜகவினரும் தொடங்கி இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகவேதான் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தினால் மட்டுமே உண்மை வெளியாகும் என்கிற வகையில் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று குடியரசுத் தலைவரையும் சந்திப்பதற்காக நேரம் கேட்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு இன்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளையும் ஒத்திவைத்து இந்த விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதற்காகத்தான் தற்போது இந்த கூட்டம் முக்கியமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. உமா.
நன்றி பால்முருகன், விவரங்களுக்கு மிக்க நன்றி.